கீழவெள்ளூரில் தவத்தில் இருந்த அந்த போகருக்கு திடீர்னு ஒரு சிந்தனை, இந்த உலகத்தில் யாருமே சாகக்கூடாது, மரணம்தான் ஜனனம்தான் இருக்கணும், மரணம் இருக்கக்கூடாது. அப்போ நான் இதற்காக ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்தி ஈசனையே வர வச்சு நான் வர வாங்கிருவேன் அப்படின்னு சொல்லி துணைக்கு கோரக்கரையும் கூப்பிட்டுக்கிறாரு. போகர் பெருமான் கலியுகம் ஆரம்பித்து ஒரு 100 வருஷத்துல இங்கே வந்திருக்காரு. நவபாஷாணத்தில் முருகப்பெருமானுக்கு சிலை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வருஷம் என்ன? கலியுகம் ஆரம்பித்து 5100 வருஷம் தாண்டிருச்சு என்றால் 5000 வருடங்களுக்கு முற்பட்டவர் போகர் பெருமான். அவருடைய ஆதி இருப்பிடமாக இருந்தது கீழவெள்ளூர் திருக்காமேஸ்வரன் திருக்காமேஸ்வரி. நீங்கள் கீழவெள்ளூர் ஐஸ்வர்ய மகாலட்சுமின்னு சொல்லி கேளுங்க, போங்க, அங்கே போய் பாருங்க. ஆலயமெல்லாம் சுற்றி முடித்து கடைசியில் கீழே வரும்போது ஒரு 5 படி 7 படி இறங்கி பாதாள மாதிரி உள்ளே போகணும். அங்கே உள்ள அமர்ந்து தான் போகர் தவம் செய்ததாக வரலாறு சொல்லுது. இந்த போகர் பெருமான் உலக சேமத்திற்காக தான் உருவாக்கி தந்த நவபாஷாணத்தில் உருவான அந்த ஞான தண்டாயுதபாணியின் திருவடியில் கீழ் நிர்விகல்ப சமாதியில் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் தன் தலைவனாம் அந்த சின்னஞ்சிறு குழந்தை ஞான தண்டாயுதபாணியை வேண்டி வரும் அன்பர்களுக்கும் வேண்டுவதை வேண்டியபடி தந்து தன்னை ரகசியமாய் ஒளித்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புத மகானுடைய திருவடிகளை நாமும் ஆத்மார்த்தமாக நினைந்து தொழுது வணங்கி வந்தால் நிச்சயமாக அந்த இரண்டு பெரும் சக்திகளுடைய கருணைக்கும் நாம் ஆளாவோம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.
உலகெங்கிலும் இருக்கும் sitharyugam சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நன்றிகளோடு கூடிய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்வது பழனியிலிருந்து brihuprabhakaran. போகர் பெருமானை பற்றி ஒரு சில செய்திகள், ஒரு சின்ன சிந்தனை. 18 சித்தர்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடியதான மிக விசேஷமான ஒரு அற்புதமான சித்தர் போகர் பெருமான்.
காலங்கிநாதருடைய நேரடி சீடன், அகத்திய பெருமானை தலைமை கொண்டு அந்த சித்தத்தன்மையிலே உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த போகர் பெருமானுக்கு வைத்தியம் நல்லா தெரியும். சரிங்களா? வைத்தியத்தில் போகருக்கு இணையாக கிட்டத்தட்ட யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமானவர். இதற்கு ஒரு சான்று நான் சொல்கிறேன். அகத்தியருடைய ஜீவநாடின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த ஜீவநாடி ஒரு பெருந்தகை அனுமதாசன் சொல்லி ஒரு பெரியவர், அவருடைய கையில தான் இருந்தது சென்னையில். அவர் தன்னுடைய வரலாற்றிலேயே ஒரு அழகான செய்தியை சொல்லியிருக்காரு. எப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க அவர் ஐயா கிட்ட நாடி பார்க்கணுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஐயாவோ சரி பார்க்கலான்னு சொல்லி அகத்திய பெருமானை நினச்சி வணங்கி அந்த நாடியை எடுத்து பார்க்கும் பொழுது இவனுக்கு இந்த நோய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் சொல்கிறாரு. இந்த நோய்க்கு அழகாக மூலிகை வைத்தியம், பச்சிலை வைத்தியம் அழகாக பண்ணலாம், பண்ணோம்னா அந்த நோய் தீரும் அப்படின்னு சொல்லிட்டே அகத்தியர் என்ன சொல்கிறாரு, ஒரு நாழிகை கழித்து மீண்டும் என்னை கூப்பிடு, நான் உனக்கு என்னன்னு தகவல் சொல்கிறேன் அப்படின்ட்டு. இவர் அந்த ஏடை அப்படி எடுத்து மூடி வச்சுட்டாராமா. யாரு? ஹனுமதாசன் ஐயா. மிகச்சரியாக ஒரு நாழிகை, ஒரு 24 25 நிமிடங்கள் கழித்து அந்த ஏடு எடுத்து மறுபடியும் பார்க்கும்போது சில குறிப்புகள் சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சில இருக்குது, இந்த மாதிரி மூலிகைகள் இருக்குது, இது எளிமையாக கிடைக்கும், இதை இந்த மாதிரி தன்மைகளை பக்குவப்படுத்தி இவங்களை எடுத்துகிட்டு வர சொல்லு, நிச்சயமாக இவங்க குணமடைஞ்சிருவாங்க சொல்லி ஒரு சில ஆலயத்துக்கு மேற்கோள் காட்டுறாரு. இந்த இந்த இறை வழிபாடும் செய்ய சொல்லு, கரும வினை ஊழ் வினையால் வந்தது தான் அந்த நோய், இந்த நோய் போயிடும், கவலைப்படாமல் இருக்க சொல்லுன்னு சொல்லி அகத்திய பெருமான் சொல்லிடுறாரு. அதை அவங்களுக்கு சொல்லி வழிப்படுத்தி அவங்கள அனுப்பி வச்சிடுறாரு அனுமதாசன் ஐயா. அவருக்கு ஒரு சந்தேகம். பேசிக்கிட்டே வந்த அகத்திய பெருமான் ஏன் திடீர்னு ஒரு நாழிகை கழிச்சு என்னை கூப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, ஏன் ஒரு நாழிகை கழிச்சு வந்தாரு என்னன்னு தெரியலையே, சரி இரவு கேட்கலாம் என சொல்லி இரவிலே தியானத்தில் அமர்ந்து அகத்திய பெருமானை அழைத்து அவர் அடிபணிந்து இதை கேட்கிறாரு. சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாழிகை கழிச்சு என்னை கூப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, எங்கே போனீங்க, என்ன பண்ணீங்க? அழகா சொன்னாராம் அகத்திய பெருமான். வைத்திய சாஸ்திரம் எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், என்னை விட சித்த வைத்தியத்தில் சிறந்தவன் என் மாணவன் போகன். அதனால அவனோடு சில உரையாடல்கள், டிஸ்கஷன் செஞ்சு மிகச்சரியான மூலிகை எடுக்கணும், மிகச்சரியான மருந்து எடுக்கணும், எதற்கும் அவனையும் கலந்துக்கலாம், அவன்கிட்டையும் ஒரு சில வார்த்தைகள் கேட்டுக்கலாம் சொல்லி தான் ஒரு நாளிகை கழிச்சு என்னை நீ கூப்பிடுன்னு சொல்லிட்டு போனே அப்படின்னு அகத்தியர் சொன்னார். அனுமதாசனுக்கு அதாவது என்ன சொல்றது, அதிர்ச்சி. சித்தர்க்கெல்லாம் சித்தன், மகா சித்தன், மகா யோகி, மகா ஞானின்னு அகத்திய பெருமானை நினைக்கிறோம். அவர் என்ன ஒரு யதார்த்தமா ஒரு உண்மையை என்ன சொல்றாரு, போகர் is my student, அது வேற, but he's having much talency. அவருக்கு நல்ல டேலண்ட், அவர் நல்ல டேலண்ட்டு. போகர் பெருமான் வைத்திய சாஸ்திரத்தில் அற்புதமான ஒரு ரிஷி, அற்புதமான ஒரு சித்தன். அதனால நான் அது இதில் என்ன இருக்குது, ஒரு ஆசிரியர் போய் ஒரு சின்ன சந்தேகத்தை மாணவரிடம் கேட்டு தெளிஞ்சுக்கிறதுல குற்றமா? அப்படிலாம் கிடையாது. அதுதான் அந்த குருவாக இருந்து இலக்கணம் சொல்வது அகத்திய பெருமான். நான் போகனுக்கு குரு, போகன் என் மாணவன், அது வேற. என்னை விட அவன் இந்த சப்ஜெக்டில் ரொம்ப அழகாக டேலண்டாக இருக்கிறான். ஏன் அவனை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணா குற்றமா? குறையா? என் கணம் குறைஞ்சிருமா? இல்லவே இல்லை. போகனுடைய கணம் அதிகமாகும். அந்த தன்மையில் நான் போய் என்ன பண்ணேன், அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி சில மெசேஜஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி எளிமையாக அகத்திய பெருமான் சொன்னார். தன் குருவாலேயே போற்றுதலுக்குண்டான போற்றப்படக்கூடியதான நிலையிலே இருக்கக்கூடியவர் போகர். திருச்சியிலிருந்து முசிறி போகிற வழியில கீழவெள்ளூர் அப்படின்னு ஒரு இடம், திருக்காமேஸ்வரனும் திருக்காமேஸ்வரியும் இருக்கக்கூடிய அந்த தலத்திலே ஆதியிலே போகர் பெருமான் தவத்தில் இருந்தார். போகர் பெருமானுடைய வாழ்க்கை, அவருடைய வரலாறு, அவருடைய ஆயுள் காலத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, துவாபர யுகத்துடைய இறுதி காலத்திலும் கலியுகத்துடைய முற்பகுதியிலும் அவர் இந்த பூவுலகில் சஞ்சாரம் செய்தார்னு சொல்றாங்க. துவாபர யுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பித்து 5100 வருஷம் ஆச்சு. துவாபர யுகத்துடைய இறுதியில கடைசி ஒரு 100-120 வருஷம், கலியுகம் ஆரம்பித்து ஒரு 150 வருஷம், ஒரு 270-300 வருடங்கள் அவர் இந்த பூவுலகிலே வலம் வந்து மிக நிறைய சாதனைகள் செய்ததாக புராணம் வரலாறு சொல்லுது. கலியுகம் ஆரம்பித்து ஒரு 120-130 வருடங்கள் வாழ்ந்த அவர் இறுதியிலே பழனியிலே அந்த ஞான தண்டாயுதபாணி இருக்கார்ல, அவருக்கு கீழே போய் நிர்விகல்ப சமாதி, அந்த சமாதிக்கு பேரு நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிற ஒரு சமாதி நிலையில அமர்ந்துட்டாரு அப்படிங்கிறதான் புராண கதை. அப்போ கீழவெள்ளூர்ல தவத்துல இருந்த அந்த போகருக்கு திடீர்னு ஒரு சிந்தனை, இந்த உலகத்தில் யாருமே சாகக்கூடாது, மரணம்தான் ஜனனம்தான் இருக்கணும், மரணம் இருக்கக்கூடாது. அப்ப நான் இதற்காக ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்தி ஈசனையே வர வச்சு நான் வர வாங்கிருவேன் அப்படின்னு சொல்லி துணைக்கு கோரக்கரையும் கூப்பிட்டுக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து மிகப்பெரிய யாகம் பண்றாங்க. அகத்திய பெருமான் கூட சொல்றாரு, இது தேவையில்லாத வேலைப்பா, ஜனனம் மட்டுமே இந்த உலகத்தில் இருக்கணும், மரணம் இருக்கக்கூடாதுன்னா இது புரியலை எனக்கு, வேண்டாம் அப்படிங்கிறார். இல்லை குருவே, நான் இதை ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு போய் வேள்வி செஞ்சு அந்த வேள்வி வெற்றி அடைந்து அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா பரமேஸ்வரன் இறங்கி வந்து போகர் கேட்ட வரம் தந்தே ஆகணும். பரமேஸ்வரன் என்ன பண்ணிட்டாரு, அங்கே ஒரு சில வேலைப்பாடுகளை செஞ்சு அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகுற மாதிரி பண்ணிட்டாரு. அது ரொம்ப தெளிவாக விவரமாக சொல்லணும், அதுக்கு நேரம் இல்லை. ப்ராஜெக்ட் ஃபெயிலியர், பரமேஸ்வரன் வரமாட்டார். போகருக்கு தெரிஞ்சு போச்சு, கோபம் வந்துருச்சு. நான் நேராக கைலாயம் போய் பரமேஸ்வரனை என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு கோபம் புறப்படும் பொழுது பராசக்தி வந்து குறுக்கணும், மகனே போகா எங்கே போற? பராசக்தியை பார்த்த உடனே இவருக்கு அப்படி கோபமெல்லாம் போயிடுச்சு. ஆஹா, அம்பாள் வந்து என் முன்னாடி நின்று காட்சி கொடுத்து மகனே எங்கே போறேன்னு கேட்க, தாயே பராசக்தி ஒரு சின்ன வேலை, நான் கையில் போகிறேன், பெரிய வேலை உனக்கு வச்சிருக்கிறேன், நீ எதுக்கு சின்ன வேலைக்கு போகிற? உனக்கு பெரிய ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதுக்கு நீ தான் தலைமை. இவருக்கு ஒன்றும் புரியலை. ஆம், கலியுகம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வம் ஞானஸ்கந்தமூர்த்தி வரான். அந்த ஞானஸ்கந்தமூர்த்திக்கு, அந்த ஞான தண்டாயுதபாணிக்கு நவபாஷாணம் கொண்டு நீ சிலாரூபம் செய்யணும். அது சின்ன வேலை கிடையாது, நீ அவ்வளோ எளிதாக அதை நினச்சிடாத. அது ஒரு பெரிய ப்ராஜெக்டு. அந்த பெரிய ப்ராஜெக்டை உங்ககிட்ட உன்னை நம்பி நான் ஒப்படைக்கிறேன். எத்தனை சித்தர்களை துணை கொள்ள முடியுமோ நீ வச்சுக்கோ. எங்கெல்லாம் இருந்து அந்த பாஷாணங்களை ஒன்று சேர்த்து திரட்டி கொண்டு வர முடியுமோ கொண்டு வா. அந்த தனிப்பட்டதான அந்த விஷங்களை, பாஷாணம்னா விஷம், ஒவ்வொரு பாஷாணமும் ஒவ்வொரு விஷம், ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வீரியம். அந்த 9 பாஷாணங்களையும் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே ஒன்று சேர்த்திட்டோம்னா அது அமிர்தம். அந்த வித்தை போகனுக்கு தெரியும். அப்ப டைவர்ஷன் இந்த இடத்துல ஈசனை நோக்கி கையிலை நோக்கி வேகமாக கோபமாய் போய்கொண்டிருந்த போகரை தடுத்து நிறுத்தி ஒரு டைவர்ஷன் கொடுக்குறா பராசக்தி உலக நன்மைக்காக. அப்போ அந்த டாஸ்க் நீ தான் டீம் லீடர் அப்படின்ட்டா. இது பொறுப்பு உன்னோடது. எந்தெந்த சித்தரை கூப்பிடையோ கூப்பிட்டுக்கோ, எந்தெந்த நாடுகளில் என்னென்ன இருக்கோ எடுத்துட்டு வா. அழகாக என்ன செய்கிற, ஞான குழந்தை ஞான தண்டாயுதபாணிக்கு நீ சிலை செய்யணும், சிலாரூபம் செய்யணும், நவபாஷாணம். இந்த உலகம் இருக்கும் வரை அந்த நவபாஷாண சிலை, அந்த ஞானஸ்கந்தமூர்த்தியோட சிலை இருக்கும், உன் பெயரும் இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து கொடுக்கும்போது இவருக்கு டோட்டலா இவர் எதுக்காக எங்க பரப்பிட்டாரோ அப்படியே மறந்துட்டார்.
அம்மா தாயே, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை என்ன நம்பி கொடுக்குறீங்களே. இல்லை இல்லை, நீ இதுக்கு தகுதியானவன், செய் சொல்லிட்டு அம்பாள் அங்கே அழகாக ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. அகத்தியனை தலைமைகொள். எதுவாக இருந்தாலும் அகத்தியனை கலந்துக்கோ, அவனை விட்டுறாத. அவன் அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மேற்பட்டவன், அவனை விட்டுறாத. அகத்தியனை தலைமைகொள், நவமரை நட்பாக்கிக்கொள். இந்த ரெண்டு வாசகம் சொன்னாலாமா பராசக்தி. நவமரை நட்பாக்கிக்கொள், நவகிரகங்களால் கூட உனக்கு இடையூறுகள் வரும், தொந்தரவுகள் வரும், அவனை எதிர்க்காத, பிரச்சனை பண்ணாத, நட்பாக வச்சுக்கோ, ஃப்ரெண்ட்லியே போயிடு, அவன் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீ ப்ராஜெக்டில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவ, my best wishes அப்படின்ட்டு போனாலாமா பராசக்தி. ஆசீர்வாதம் கொடுத்தாலாம். போகரை பிடிக்க முடியல, ஆனந்தம், எவ்வளோ பெரிய போஸ்ட்டு, எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு, நான் டீம் லீடர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க போகர் பெருமான், அத்தனை சித்தர்களையும் அழைத்து அகத்திய பெருமான் திருவடி பணிந்து, நீங்கள் இருந்து எங்களுக்கு எல்லா விதத்திலும் வழிகாட்டணும், ஞானஸ்கந்தமூர்த்தி அந்த ஞான தண்டாயுதபாணிக்கு நவபாஷாணத்தால் நாங்கள் சிலை செய்கிறோம், அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் தான் முடியணும், உங்களோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு என்றைக்குமே வேணும் அப்படின்னு சொல்கிற போது எல்லாம் அகத்தியர் தெரியும், அவருக்கு என்ன தெரியாது. ரொம்ப சந்தோஷப்பட்டு போகருடைய சிரசில் தலைமீது கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த உலகம் உள்ளளவும் உன் பெயர் நிலைக்கும் அப்பா, அருமையான ஒரு வேலைப்பாடு உனக்கு தரப்பட்டிருக்கு, செய், என்னுடைய அனைத்து விதமான உதவிகளும் உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி உடனே புறப்பட்டு பொதினி மலைக்கு வந்து இங்கே தான் நவபாஷான அர்ச்சனை செய்தார்கள். இந்த வரலாறு நல்லா கேட்டு வந்தா அப்போ போகர் பெருமான் கலியுகம் ஆரம்பித்து ஒரு 100 வருஷத்துல இங்கே வந்திருக்காரு. நவபாஷாணத்துல முருகப்பெருமானுக்கு சிலை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வருஷம் என்ன? கலியுகம் ஆரம்பிச்சு 5100 வருஷம் தாண்டிருச்சு என்றால் 5000 வருடங்களுக்கு முற்பட்டவர் போகர் பெருமான். அவருடைய ஆதி இருப்பிடமாக இருந்தது கீழவெள்ளூர் திருக்காமேஸ்வரன் திருக்காமேஸ்வரி. நீங்க கீழவெள்ளூர் ஐஸ்வர்ய மகாலட்சுமின்னு சொல்லி கேளுங்க, போங்க, அங்கே போய் பாருங்க. ஆலயமெல்லாம் சுற்றி முடிச்சு கடைசியில் கீழே வரும்போது ஒரு 5 படி 7 படி இறங்கி பாதாள மாதிரி உள்ளே போகணும். அங்கே உள்ள அமர்ந்து தான் போகர் தவம் செய்ததாக வரலாறு சொல்லுது. என்றால் திருக்காமேஸ்வரன் காமேஸ்வரி சன்னதி 5000 வருடங்களுக்கு முற்பட்ட சன்னதி. நிறைய நமக்கு விஷயங்கள் தெரியாது. சும்மா போய் ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இந்த கோவில் எத்தனை பழமையானது, எப்படி உருவானது, வரலாறு என்ன, இங்கே யார் வந்தா, என்ன வரம் கேட்டா, கேட்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்போ திருக்காமேஸ்வரன் காமேஸ்வரி சன்னதியில் 5200 5300 வருடங்களுக்கு முற்பட்ட அந்த சன்னதியில் அங்கே தவத்தில் இருந்தது போகன்.
அவருக்கு ஒரு சிந்தனை, இந்த உலகத்தில் மரணமே வரக்கூடாது. அது சாத்தியம் இல்லை இல்லையா? அப்போ வேள்வி செய்கிறேன்னு சொல்லி போக அந்த வேள்வி வந்து கொஞ்சம் அந்த வேள்வி கெட்டு போச்சு அப்படிதான் சொல்லணும். Project failure. அப்போ கோபமாக புறப்பட்டு ஈசனையே போய் நேரில் பார்த்து கையில அவர்கிட்ட நான் பேசி வர வாங்கிறேன்னு சொல்லி போகும்போது அன்னை பராசக்தியால் தடுத்தாளப்பட்டு அழகான ஒரு விஷயம் அவருக்கு தரப்பட்டது. வந்து அனைத்து சித்தர்கள் உதவியோடும் அகத்திய பெருமானுடைய தனிப்பெரும் கருணை வழிகாட்டுதலோடும் இன்று நாமெல்லாம் சென்று கண்டு வணங்கி வரக்கூடிய அந்த ஞான தண்டாயுதபாணியுடைய திருவுருவச் சிலை நவபாஷாணம், அதெல்லாம் என்ன ஏதாவது விளையாட்டா? அந்த நவபாஷாண சிலையை செய்து அங்கே நிறுவி அந்த முருகப்பெருமானுக்கு அழகாக பூஜை, விடாது பூஜை செய்து தன்னுடைய சமாதி நிலை நெருங்குகிறது என்பதை கண்டு அதை தன்னுடைய அற்புதமான ஒரு சிஷ்யன் புலிப்பாணி, அந்த புலிப்பாணி சித்தன் கையிலே ஒப்படைத்து விட்டு முருகப்பெருமானுடைய திருவடிகள் கீழே நிர்விகல்ப சமாதியில் அமர்ந்து விட்டான் போகன். அதுதான் போகனுடைய ரகசியம். மற்றபடி அங்கே வேற எந்த ரகசியம் கிடையாது. நீங்கள் எப்பவெல்லாம் போய் ஞான தண்டாயுதபாணியை வணங்கி அவருடைய திருவடிகளை கண்டு தொழுது வருகிறீர்களோ அவரது திருவடிக்கு கீழே நிர்விகல்ப சமாதியிலே இருக்கக்கூடிய போகர் பெருமானும் நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருகிறார். அவருடைய கருணையும் நமக்கு இருக்கிறது. நல்லா கவனிச்சு பாருங்க, எந்தெந்த ஆலயங்கள்லாம் மிக பிரசித்தி பெற்று பெரிய பெரிய அளவில் புகழோடு இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு சித்தர் அடங்கியிருப்பார். திருப்பதினா இன்னைக்கு உலகத்துல யாருக்கு தெரியாது? கொங்கணர், கொங்கண சித்தர் அங்கே அடங்கியிருக்காரு. அப்ப திருப்பதி இன்னைக்கு உலக புகழ் பெற்று நிற்குது. பொதினி பழனி யாருக்கு தெரியாது? போகர் பெருமான். இப்படி நிறைய சொல்லலாம். திருவண்ணாமலை இடைக்காடர் சொல்லிக்கிட்டே போகலாம். அது பட்டியல் தர்றதில்லை, அது என்னோட வேலை இல்லை. போகர் பழனி என்றால் ஞான தண்டாயுதபாணி, ஞான தண்டாயுதபாணி என்றால் போகர். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. போகர் இல்லாமல் ஞான தண்டாயுதபாணிக்கு திருவுருவச் சிலை வரலை, பழனி இல்லை. பொதினி மலை வந்து அங்கே இறங்கிருச்சு. முருகப்பெருமான் வந்தார், இடும்பனோட சண்டை போட்டார், அப்புறம் தன்னுடைய சொத்தை தானே வாங்கிக்கிட்டாரு, அங்கேயே நின்றுக்கிட்டாரு. அது வேற. அந்த திருவுருவச் சிலை வேணும் இல்லையா? அது கற்சிலை இல்லை, உலோகம் அல்ல, நவபாஷாணம். இங்கே ஒரு செய்தியை சொல்லணும். எனக்கு ஒரு மாணவர், அவர் வந்து சயின்டிஸ்ட்டு இன்னும் இருக்கார், சென்னையில் இருக்கார். அவர் ஒரு செய்தி பேசிக்கிட்டே வரும்போது வகுப்பில் சொன்ன செய்தி, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடிங்க இதே இடத்துல இருந்து ஒரு சில சயின்டிஸ்ட் போய் அந்த சிலையை வந்து அரசுடைய அனுமதி உத்தரவு எல்லாம் பெற்றுத்தான் அந்த சிலையை ஆராய்ச்சி செய்ய போகும்போது அது என்ன வந்ததுங்களா, அவர் ரிசல்ட் இருக்குது, அவர் சொன்ன ரிசல்ட் எனக்கு இருக்குது. இது ஒரு மெட்டல், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய எந்த மெட்டலுடைய கேடர்லையும் அது வரல. ஆனால் அது மெட்டல். அவரே சொல்றார், சயின்டிஸ்ட் அவர் கல்பாக்கத்தில் இருக்காரு சென்னையில். அவர் சொல்றாரு, ஆச்சரியங்கய்யா, மிகப்பெரிய ஆச்சரியம். மெட்டல்னா எப்படி வரணும்? ஏதோ ஒன்று வரணும்ல. இரும்பு, வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு, ஏதோ ஒன்று வரணும்ல, ஈயம், ஏதோ ஒன்று வரணும்ல. எதுலையுமே வரல. ஆனால் இது மெட்டல். இது என்ன மெட்டல்? இது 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 ஒரு மெட்டல். இந்த மாதிரி மெட்டல் வேற ஏதாவது இருக்கா? வேற எதுவுமே இல்லை உலகத்தில். அப்போ இது என்னது? இது ரகசியம். போகருடைய ரகசியத்தை சொல்லுங்க, அவருடைய சூட்சுமத்தை சொல்லுங்கன்னு கேட்டால் இதுதான் ரகசியம், இதுதான் சூட்சுமம். அப்போது இல்லை சார், இது வந்து இது வந்து மரம், இது ஒரு உட்டன் ஸ்டாச்சு, இது மரத்தால் செய்யப்பட்டது. ரைட்டு. என்ன மரம்னு கேட்கலாம். வேப்ப மரமா, புளிய மரமா, தேக்கு மரமான்னு கேட்கலாம். இது மரம் இல்லை. வேற என்ன? கல்லா? கல் இல்லை. பாறையா? பாறை இல்லை. இது என்னன்னா இது ஒரு உலோகம். என்ன உலோகம் அதான் தெரியல. இது வரைக்கும் உலகிலே கண்டுபிடிக்கப்பட்ட உலோகங்களுடைய பட்டியலிலே அந்த கேடரில் இது சேர மாட்டேங்குது. ஆனால் இது உலோகம்தான், அது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வகுப்பில் சொன்னார். 10-40 மாணவர்கள் இருந்தாங்க. ஆச்சரியம், அதிசயம். அதனால தான் அருணகிரி பாடணும், அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே. இங்கே பூராமே அதிசயம்யா. என்னையா இது? நான் எத்தனையோ முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலங்களெல்லாம் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அதிசயங்களை ஒவ்வொன்றும் பார்த்தா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே அப்படின்னு ஒரு இடத்துல பாடி முடிக்கிறார் என்றால் இதுதான் சூட்சுமம், ரகசியம். இன்றளவும் போகர் பெருமான் அதிகாலை பொழுதிலே பிரம்ம முகூர்த்தத்திலே நிர்விகல்ப சமாதியிலிருந்து எழுந்து வந்து முருகப்பெருமானை 3 முறை வலம் வந்து வணங்கிவிட்டு மீண்டும் சமாதிக்கு செல்வது ஐதீகம், நம்பிக்கை. அதை உணர்ந்தவர்கள் உண்டு. ஏன்னா சித்தர்கள் வரும்போது ஒரு விதமான நறுமணம் வரும். இந்த நறுமணத்தை வைத்து இந்த சித்தர் வந்திருக்கிறாருன்னு சொல்ல முடியும் உணர்ந்தவர்களால், ஞானிகளால். என்னால் முடியாது. ஏன்னா உடனே கமெண்ட்ஸ் போடுவீங்க, உன்னால் முடியுமா அப்படின்னு. என்னால் முடியாது, இப்போவே சொல்லியிருக்கேன். அது உணர்ந்தவர்களால் முடியும். எந்த சித்தன் வந்தால் எந்த நறுமணம் வரும் என்பது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்லுவாங்க, இது அகத்திய பெருமான், இது போகர் பெருமான், இது புலிப்பாணி ஐயா, இவர் வந்து சட்டைமுனி, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது உணர்ந்தவனுக்கு தெரியும். நம்ம போய் அங்கே வாதம் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. நமக்கு உணர முடியலன்னா கம்முன்னு இருந்துட்டு போயிடும். அந்த தன்மையிலே போகர் பெருமான் அனுதினமும் அந்த நிர்விகல்ப சமாதி நிலையிலிருந்து தன்னை படைத்த, தான் படைத்த இந்த வார்த்தை சொல்லணும். தன்னை படைத்த இறைவன் தான் படைத்த சிலாரூபம். முருகப்பெருமானை வந்து போகர் படைக்கலை, அவர் சிலாரூபத்தை செஞ்சு கொடுத்தாரு, அவ்வளவுதான். போகரை படைத்தது முருகன், இந்த உலகத்துக்கு காட்டியது முருகன், அவருக்கு தனி கணம் தந்தது முருகன். அப்ப அந்த ஞான தண்டாயுதபாணியை போய் நான் நிர்விகல்ப சமாதியில அடைஞ்சிட்டேன் உட்காந்துட்டேங்கிறதுக்காக சும்மா இருக்க முடியுமா? தினமும் எழுந்து வருகிறார். 3 முறை அந்த கருவறையை சுற்றி வந்து உள் சென்று அவனது திருவடியை வணங்கி அப்படியே ஆனந்த கண்ணீர் அவருக்கு, ஆனந்தம் ஆனந்தம். ஏன்னா எனக்கு அழிவில்லை, அழிவில்லா நிலையை தந்த நீ ஆதி. அப்ப உன்னை நான் மறப்பனா? நிச்சயமா மறக்க முடியாது. அந்த நன்றி கடனை நான் அனுதினமும் வந்து உன் திருவடியை தொழுது அந்த நன்றியை செலுத்துகிறேன் என சொல்லி அந்த போகர் பெருமான் அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து வந்து ஞான தண்டாயுதபாணியை வலம் வந்து மீண்டும் சமாதிக்கு செல்வது உண்மை சத்தியம். இதை உணர்த்தாலாம் முடியாது, உணர்ந்தவனுக்கு தெரிஞ்சுக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி ஐயன் வந்து எப்போ பிறந்தாரு, அவர் வருஷம் என்னங்கிறது தோராயமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். துவாபர யுகத்துடைய ஆரம்பத்தில் பிறந்து வாழ்ந்து கலியுகத்தில் ஒரு 100-120 வருஷங்கள் வந்து இருந்து அவர் சமாதி அடைஞ்சிருக்காருன்னு சொல்லி, அதில் அவர் கூற்றிலேயே அவர் சொன்னது வைகாசி பரணி அடியேன் அவதார நாள் அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்லியிருக்காரு. சகல சித்தர்களுடைய பிறந்த மாசத்தையும் நட்சத்திரத்தையும் அவர் பட்டியலிட்டிருக்காரு. மார்கழி ஆயில்யம் என் ஐயன் குரு அகத்திய பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மார்கழி மாசம் ஆயில்யத்தில் அவதாரம் செய்தவன் அகத்திய பெருமான் அவர் சொல்லியிருக்காரு போகர் பெருமான். இப்படி ஒவ்வொரு சித்தர்களுடைய பிறந்த மாதத்தையும் நட்சத்திரத்தையும் வந்து அவர் பட்டியலிட்டுக்கிட்டே வர்றாரு பார்த்தீங்களா? அப்போ தன்னுடைய பிறந்த மாதத்தையும் நட்சத்திரத்தையும் சொல்றாரு. வைகாசி மாசத்து பரணி நட்சத்திரம் தான் என்னுடைய பிறந்த நாள், நான் ஜனனமான நட்சத்திரம் சொல்றாரு. இன்னைக்கும் பழனியில இந்த ஞான தண்டாயுதபாணியுடைய ஆலயத்துல, குறிப்பாக அந்த போகர் சமாதியில வைகாசி மாசத்து பரணி நட்சத்திரம் அற்புதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நிறைய அன்பர்கள், நிறைய பக்தர்கள் வந்து அந்த நாளில் வந்து அங்கே ஒன்று சேர்ந்து போகரால் வணங்கப்பட்ட மரகத லிங்கம் இன்னும் இருக்கு. எத்தனை வருஷம் பாருங்க, 5000 வருஷங்கிறோம். இன்னைக்கு 5 வருஷம் கடந்து போகிறதே மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. சும்மா 5000 வருஷம்னா அது எப்படி, என்ன கணக்கீடு இது, எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? எத்தனை தலைமுறை நம்ம தலைமுறை சும்மா கணக்கு போட்டு பாருங்க. 50 வருஷத்துக்கு ஒரு தலைமுறைன்னு வச்சு பாருங்க, எத்தனை தலைமுறை போயிடுச்சு. அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா.
இப்போ இருந்த அந்த மரகதலிங்கம் இன்னும் இருக்குது. அந்த மரகதலிங்கத்துக்கு சிறப்பு வழிபாடு தினமும் உண்டு. இந்த போகருடைய ஜெயந்தி அன்னைக்கு, அந்த வைகாசி மாசத்து பரணி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக பூஜை நடக்கும். அந்த மரகதலிங்கத்துக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் நடந்து பூஜிக்கப்பட்டு மீண்டும் அந்த போகர் சமாதியிலேயே அது வைக்கப்படும், கொண்டாடப்படும். அந்த மாதிரி தன்மையில் அந்த மகரிஷி, அந்த மகா ஞானி, அந்த சித்தபெருமான் இல்லை என்றால் இன்னைக்கு பொதினி மலை மட்டும் இருக்கும், அதில் ஞான தண்டாயுதபாணி இல்லை. அந்த சிலாரூபத்தை செய்து இப்படித்தான் முருகன் இருப்பான். ஒரு இடத்துல ஒரு பாடல் அவங்கள சொல்லித்தான் ஆகணும், நல்லவங்களை சொல்றதுல குற்றம் ஒன்றும் இல்லை. KP Sundarambal அவங்க ஒரு பாடல் பாடிக்கிட்டே வருவாங்க. அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இடை மீது கை வைத்த பிள்ளை எங்கள் இயல் இசை நாடக தமிழுக்கோர் எல்லை அப்படின்னு பாடுவாங்க. அற்புதமான ஒரு பாடல். மூன்று தமிழுக்கும் அவன்தான் எல்லை, அவனை மீறி ஒன்றும் இல்லை. அவன் யாருன்னா இடை மீது கை வைத்த பிள்ளை, அப்படிதான் இருப்பார். நீங்கள் போய் பழனி மலையில் ஞான தண்டாயுதபாணியை போய் பாருங்க, இடை மீது கை வச்சிருப்பாரு, ஞான தண்டத்தை கையில் வச்சிருப்பாரு. அப்போ இடை மீது கை வைத்த பிள்ளை எங்கள் இயல் இசை நாடக தமிழுக்கோர் எல்லை அப்படின்னு பாடுவாங்க. அந்த ஞான தண்டாயுத பாணியை இந்த உலகத்திற்கு, உலக சேமத்திற்காக தந்து மிகவும் எளிமையாக சொல்லுவோம்ல, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கார் அவரு, அவர்கிட்ட எவ்வளவு சரக்கு இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த மகான் ஞானி அந்த போகர் பெருமான் உலக சேமத்திற்காக தான் உருவாக்கி தந்த நவபாஷாணத்தில் உருவான அந்த ஞான தண்டாயுதபாணியின் திருவடியில் கீழ் நிர்விகல்ப சமாதியில் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் தன் தலைவனாம் அந்த சின்னஞ்சிறு குழந்தை ஞான தண்டாயுதபாணியை வேண்டி வரும் அன்பர்களுக்கும் வேண்டுவதை வேண்டியபடி தந்து தன்னை ரகசியமாய் ஒளித்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புத மகானுடைய திருவடிகளை நாமும் ஆத்மார்த்தமாக நினைந்து தொழுது வணங்கி வந்தால் நிச்சயமாக அந்த இரண்டு பெரும் சக்திகளுடைய கருணைக்கும் நாம் ஆளாவோம் என சொல்லி இந்த இடத்துல போகருடைய ரகசியம் அப்படின்னா இதுதான் ரகசியம், இன்னும் வேற ஒன்றும் ரகசியம் இல்லை. அவரை யாரு நினைச்சாலே போதும், எங்கேருந்து நினைச்சாலும் கருணை செய்வார் அவர். ஞான தண்டாயுதபாணிக்கு இன்னும் சொல்ல போனால் இவர் சிபாரிசு பண்ணுவார், என்னங்க இவர் நம்ம குழந்தைங்க, இவர் கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அவர் சிபாரிசு பண்ணுவார். போகர் சிபாரிசு பண்ணியாச்சுன்னா அப்புறம் ஞான தண்டாயுதபாணிக்கு தனியாக ஒரு வேற சிபாரிசு ரெக்கமெண்டேஷன்லாம் தேவையில்லை. உடனே என்ன வேணும், இவனுக்கு என்ன வேணும் நான் பண்ணித்தரேன்னு சொல்வார். அந்த அளவு அவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் புரிதல், அன்பு. அந்த தன்மையிலே அந்த போகர் பெருமானை பற்றி சிந்திக்கக்கூடியதான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இங்கே கிடைத்தது. எனக்கு தெரிந்த செய்திகளை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் சொல்லும் ஒரு அமைப்பு எனக்கு கிடைத்தமை குறித்து மிக்க மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவரிடமிருந்து நன்றி கலந்த நமஸ்காரங்களோடு விடைபெறுவது உங்கள் அன்பன், உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.